சரி, அன்னைக்கு அடுத்த நாளையும் உங்க வீட்டுல வச்சு ஒரு அஞ்சலி செலுத்திருக்கலாம், ஒரு இரங்கல் கூட்டம் நடத்திருக்கலாம், அன்னைக்கே நீங்க பிரஸ்ஸை மீட் பண்ணிருக்கலாம், இதுக்காக நான் வருந்துகிறேன்னு சொல்லிருக்கலாம். இப்படி ஏற்படும் நான் எதிர்பார்க்கல, இது பெரிய ஒரு சோகம், இது துக்கம், இது துயரம், இது இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேருக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆறுதலா இருக்கும். மூணு நாள் வாய் மூடிக்கிட்டு இருந்துட்டு மற்ற இப்ப ஆர்எஸ்எஸ் காரங்க பிஜேபி காரங்க வந்து சொன்ன பிறகு இவர் வந்து ஒரு மூணு நிமிஷம் பேசுறாரு. அப்ப என்ன என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு? இந்த மக்கள் மேல என்ன அக்கறை இருக்கு? தன்னை நம்பியவர்கள் மீது இவருக்கு என்ன அக்கறை இருக்கு?
வேங்கை வயல்ல வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலந்தாங்க. திருமாவளவன் போனாரா? யாரை ஏமாத்துறாரு? நான் கேட்கிறேன், திமுகவுக்கு சொம்படிக்கிறதுங்கிறது வேற வழி இல்லை அவருக்கு. எசமா எசமானுக்காக பேசத்தான் வேணும். அதனால அவர் இந்த இது பத்தி பேசிட்டு இருக்காரு. இல்லைன்னா அவர் தலித் சமுதாய மக்களை பற்றி கவலைப்பட்ட தலைவரே இல்லை.